முழு சந்திரமுகியாக, முழு சங் முழு சங்கி முகியாக மாறிய தருணம் seeman. இனி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவன் எவனாவது வாயை திறந்து தமிழ் தேசியத்தின் சீமானனையும் ஒன்னா நிறுத்தி பேசுறான்னா அவன் தன்னைத்தானே செருப்பு கொண்டே அடிச்சுக்கிறான்னு அர்த்தம். சொல்றதை உறுதிப்படுத்துறார் உறுதிப்படுத்துறார்.
உறுதிங்கிறீங்களா? கூட்டணியே உறுதிங்கிறீங்களா? என்ன சார் சொல்றீங்க?
அதிமுகவோ திமுகவோ முந்திக் கொள்ளும் முந்திக் கொள்ளுவதற்கு முன்பாக இவருடைய கூட்டணி உறுதியப்படுத்துறார். நிரூபிக்கிறான் எங்க அண்ணன், நிரூபிக்கிறான். அவனை மாதிரி ஒரு ஈனத்தமிழ் மகன் இந்த நாட்டுல இல்லைன்றதை அவன் நிரூபிச்சிருக்கிறான்.